வணக்கம் நேயர்களே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கடந்த நான்கு ஆண்டுகளாக சற்று சரிவை சந்தித்து வந்தார்கள். இந்த ஆண்டு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொதுவாக குழந்தை நிமித்தமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியடையும். அதாவது குழந்தை இல்லாமல் ரொம்ப நாட்களாக அவங்கள ட்ரீட்மெண்ட் எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற இரு நிலைப்பாட்டில் இருந்திருப்பாங்க. அப்போ அவங்க குழந்தை சம்பந்தமான ட்ரீட்மெண்ட் எடுப்பதற்கான முயற்சி எடுத்தால் இந்த ஆண்டு குழந்தை ஜனிக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும். கண் புரை அறுவை சிகிச்சை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக கண் அறுவை சிகிச்சை செய்வதற்கான வாய்ப்புகள். அதாவது மொத்தத்தில் விருச்சிக ராசி அன்பர்கள் மருத்துவ சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபட்டால் இந்த ஆண்டு கண்டிப்பாக வெற்றியடைய முடியும். அதுபோல் சிறு குழந்தைகளை வைத்திருப்பவர்கள், அதாவது பனிரெண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் குழந்தைகள் விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். குழந்தைகள் காணாமல் போவதற்கான வாய்ப்புகள், குழந்தைகளுக்கு கீழே விழுந்து அடிபடக்கூடிய ஒரு தன்மை, குழந்தைகளால் வீட்டில் பிரச்சனை வரக்கூடிய ஒரு தன்மை, இது எல்லாமே ஏற்பட போகிறது. ஆகையால் குழந்தைகள் விஷயத்தில் கவனம் தேவை. தன் உடல் நிலையில் அக்கறை தேவை. தன் உடல் நிலையும் பாதிக்கப் போகுது. அப்போ உடல் நிலையில் அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஏற்படுகிறது. பொதுவாக வாதம் பித்தம் சம்பந்தமான நோய்கள் தாக்கும். இதன் மூலியமாக உடம்பில் அதிகப்படியான அசதிகள் ஏற்படும். ஆகையால மருத்துவ விஷயத்தில் இந்த ஆண்டு நீங்கள் கவனம் செலுத்திக்கிட்டே வர வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கீங்க. ஆகையினால துலா விருச்சிக ராசி அன்பர்கள் மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் கவனமாகவே இருங்க, அதுதான் நல்லது. நன்றி, வணக்கம் ஐயா. உண்டு.